Hello Thalapathy fans, இந்த வீடியோவில் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, தளபதி ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து கேட்டுக்கிட்டே இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, கோயம்புத்தூரில் booking எப்போ ப்ரோ ஸ்டார்ட் ஆகும், திருச்சியில் எப்போ ப்ரோ ஸ்டார்ட் ஆகும் அப்படி இப்படின்னு வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. எல்லாமே நாளைக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிருங்க. booking அப்படின்றது வந்து இன்றைக்கி நைட்லேருந்தே வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. மேக்ஸிமம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு காலையில் 10 மணிக்குள்ளே எல்லா தேட்டருலுமே தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து திரையரங்குலையுமே ஓப்பனிங் booking வந்து ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சென்னை மாயாஜாலில் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. நேற்று பார்த்தது வந்து நம்ம ரோஹிணி வந்து பார்த்துருந்தோம். இன்றைக்கி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா மாயாஜால் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. காலையில் ஓப்பன் பண்ண கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா சோல்ட் அவுட்டுங்க. தெறிக்க தெறிக்க சம்பவம் அப்படின்ற மாதிரி அப்படி உள்ளே போயிட்டு இப்படி வெளியே வந்துட்டு திருப்பி உள்ளே போகிறேன், ஃபுல்லாக சோல்ட் அவுட்டுங்க. எப்படியா இப்படி புக் பண்ணுறீங்க அப்படின்ட்டு தான் கேட்க தோணுச்சு. தளபதி ஃபேன்ஸ் நீங்கள் மாசியா மாசுக்கு மேலே மாசு, வேறு லெவலில் வந்து புக்கிங்ஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. அனைத்து திரையரங்குகளையும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு 10 மணிக்குள்ளே எல்லா தேட்டருமே ஓப்பன் பண்ணிடுவாங்க. கண்டிப்பாக சின்ன ஊர்லேருந்து பட்டி தொட்டி, கிராமத்துலேருந்து பட்டி தொட்டி வரைக்கும் எல்லாமே வந்து நாளைக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிரும் booking அப்படின்றது வந்து. சென்னையை பொறுத்தளவு ரோஹிணி மாயாஜால் ரெண்டுலேயுமே ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ரெண்டுமே சோல்ட் அவுட்டுங்க. இன்னும் நீங்கள் தலைகீழ நின்னாலும் டிக்கெட்டு ரெண்டு தேட்டர்லையும் கிடைக்காது. மற்ற நாளில் வேணால் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நைட்லேருந்தே வந்து ரெடி ஆகிக்கோங்க தளபதி ஃபேன்ஸ். புக்கிங்ஸ் வந்து எல்லா ஏரியாலையுமே வந்து இன்றைக்கி நைட்லேருந்தே வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நாளை காலையில் 10 மணிக்குள்ளேயே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா தேட்டர்லையுமே ஓப்பன் பண்ணிடுவாங்க. தளபதி ஃபேன்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. நாளை காலையில் 10 மணிக்குள்ளே எல்லாரும் வந்து அவங்கவுங்க டிக்கெட்டை போட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம all iN OnE channel எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தளபதி அப்டேட்ஸ்க்கு நம்ம all iN OnE channel இருக்கவே இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.